Hi friends, welcome to S H samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கு உங்களுக்கு கத்திரிக்காயும் கடலையும் வச்சு சுவையான குழம்பு ஒன்று செய்து காட்ட போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கடலை கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்கு இப்படி கத்திரிக்காய் வந்து ரெண்டு கத்திரிக்காயை இது மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கத்திரிக்காயை வந்து நல்லா முழுசாவே கழுவிட்டு இப்படி மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். கத்தரிக்காயை தண்ணிக்குள்ளேயும் கட் பண்ணி போடலாம், கறக்காமல் இருக்கும். அப்படி போட்டோம்னு சொன்னால் அது பொரிக்கிற வடிவாக எண்ணெய் கூட பிடிக்கும். அதால் முழுசாக கழுவிட்டு நாங்கள் இப்படி கட் பண்ணிவிட்டு உப்பை புரட்டி வச்சோம்னு சொன்னால் அது பெருசாக கறக்காது, எண்ணெயும் பொரிக்கிற நேரம் கூட பிடிக்காது. இப்படியே இருக்கட்டும். அடுத்து என்ன செய்வேன்னு பார்ப்போம். அடுப்பில் ஒரு ஃப்ரை பேனை வச்சுருக்கிறேன். பேன் வந்து சூடாயினதுக்கு பிறகு கத்திரிக்காய் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணுறேன். எண்ணெய் சூடாயினது பிறகு நாங்கள் வெட்டி உப்பு போட்டு புரட்டி வச்சுருக்கிற கத்திரிக்காயை ஆட் பண்ணுறேன். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இடைக்கிட கத்திரிக்காயை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. கருக விடாமல் வடிவாக கலகலண்டு பொரிச்சு எடுக்கணும் கத்திரிக்காயை. கத்திரிக்காய் வந்து இப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பொரிஞ்சு வந்துட்டு, இலங்கையில் வந்து கல்யாணம் வீடுண்டா இந்த கத்திரிக்காய் கடலை குழம்பு இல்லாத கல்யாண வீடு சாமத்திய வீடே இருக்காது. கத்தரிக்காய் வந்து நல்லா கலகலண்டு பொரிஞ்சு வந்துட்டு இதை இப்போ ஒரு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுப்போம். கத்திரிக்காயை இப்போ வேறு பிளேட்டில் மாற்றிட்டேன். மீதமுள்ள கத்திரிக்காயும் இதே மாதிரி போட்டு பொரிச்செடுப்போம். கத்திரிக்காய் எல்லாமே பொரித்து முடிஞ்சு இனி என்ன செய்கிறேன்னு பார்ப்போம். கத்தரிக்காய் கடலை குழம்பு வைக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுருக்கேன். சட்டி சூடாயினதுக்கு பிறகு கத்தரிக்காய் பொரிச்ச எண்ணெயையே ஆட் பண்ணுறேன். எண்ணெய் சூடாயினது பிறகு கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக சின்ன சீரகம், கொஞ்சம் பெருஞ்சீரகத்தை ஆட் பண்ணுறேன். கடுகு சின்ன சீரகம் எல்லாம் பொரிஞ்சது பிறகு நாலஞ்சு பல்லு பெரிய பூண்டை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். கடலை போடுற வடிவாக கேஸ் இருக்கும், அதால் பூண்டு போட்டால் நல்லா. ரெண்டு மூணு நெட்டு கருவேப்பிலையை உருவி எடுத்துருக்கிறேன். இப்போ கருவேப்பிலையை ஆட் பண்ணுவேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன், அதையும் இப்போ இதில் ஆட் பண்ணுவேன். நல்லா வதக்கி விடுவேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும்.
வெங்காயம் வதங்குறதுக்கு முதல்ல நாங்கள் பூண்டை போட்டோம்னு சொன்னால் இந்த ஒயிலே வந்து நல்ல ஒரு வாசமாக இருக்கும், கறியும் நல்லாவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கினதுக்கு பிறகு ஒரு ஸ்மால் சைஸ் தக்காளி பழத்தை சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். தக்காளி பழம் கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வரட்டும். தக்காளி பழம் நல்லா வதங்கினது பிறகு குழம்புக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணுங்கள். நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். கால் டீஸ்பூன் கரம் மசாலா பவுடரும் ஆட் பண்ணுறேன். விருப்பமெண்டா ஆட் பண்ணலாம், இல்லையண்டா தேவையில்லை. இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். வெள்ளை கொண்ட கடலையை இரவு ஃபுல்லாக ஊற வச்சு வெள்ளை நல்லா உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ எங்களுக்கு எந்த அளவு கடலை தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கடலையை போட்டுக்கொள்ளுவோம். கடலை வேக வச்ச தண்ணியிலேயே பழப்புளியை போட்டு கரைச்சி எடுத்துருக்கிறேன். புளியும் வந்து எங்களோட சுவைக்கேற்ற மாதிரி கூட்டி குறைச்சி கொள்ளலாம். புளியை வந்து ஆட் பண்ணுறேன். கடலை வேக வச்ச தண்ணியை வந்து நாங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இதோட விட்டோம்னா ருசி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். நாங்கள் கடலைக்கும் உப்பு போட்டு தான் வேக வச்சது. கத்தரிக்காய் பொரிக்கும் போதும் உப்பு போட்டு தான் பொரித்தது. அதால் உப்பை வந்து பார்த்து போட வேண்டும். தேங்காயிட முதலாம் பால் ரெண்டாம் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் இறுக்கமாக தான் வைக்கணும். அதால் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை கொதிக்க விடுவேன். மிளகாத்தூள்ற தூள் மணம் அடங்கினதுக்கு பிறகு என்ன செய்வதுன்ட்டு பார்ப்போம். நல்லா குழம்பு வந்து கொதிச்சு வரட்டும். குழம்பு வந்து நல்லா இப்போ கொதிச்சு வந்து கொண்டிருக்கு. இந்த ஸ்டேஜில் நாங்கள் பொரித்து வச்சிருக்கிற கத்திரிக்காயை ஆட் பண்ணுவோம். இப்போ ஒரு கொதி கொதிக்கட்டும். கடலையோடு நாங்கள் வந்து கத்திரிக்காய் பொரிச்சதை போட்டிருந்தோம்னு சொன்னால் அது குழம்பை வந்து டக்குன்னு இறுக்கி கொடுத்துரும். கடலை போட்டு கொதித்து அதுக்கு பிறகு நாங்கள் கடைசியாக கத்திரிக்காயை போட்டோம்னா அப்படியே குழம்பு நல்லா பிரட்டலாகவும் நாங்கள் சாப்பிட்ற நேரம் கத்திரிக்காய் அந்த குழம்பு எல்லாத்தையும் இழுத்து நல்ல ருசியாக இருக்கும். இப்படி செய்து பாருங்கள். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணினோம்னு சொன்னால் சாப்பிட்ற நேரம் இன்னும் இறுக்கமாக வரும். சுவையான கத்தரிக்காய் கடலை குழம்பு வந்து ரெடி. கல்யாண வீடு, சாமத்திய வீடு, விசேஷ வீடுகளில் இந்த கறி இல்லாத இதே இருக்காது இலங்கையில்.
அப்படி ஃபேமஸான கறி தான் இந்த கறி. ஒரு முறை இது மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்தேன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.